நைட்டு 10 மணி வரைக்கும் பந்தி நடக்கும் உங்களுக்கு. 10 மணி வரைக்கும் தடையே இல்லாமல் சாப்பாடு ஓடிக்கே தான் இருக்கும். யாருமே சாப்பிடாம போக முடியாது வெளியே.
யார் ஜாதி மதம் எதுவும் பார்க்க மாட்டோம்.
ஊர் பாகுபாடு, பிரிவினை இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஊர் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற மாதிரி தான் வரும்.
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க. எல்லா ஊரும் யாரு என்னன்னு தெரியாது. எங்களுக்கு தேவை வந்து சாப்பிடணும், அது மட்டும் தான் எங்களோட எல்லாத்துக்கும் இடம் வந்து யாரும் சாப்பிடாம வெளியே போகக்கூடாது. எங்களை பொறுத்தளவுக்கு வெள்ளக்கல் வந்தா வயிறார சாப்பிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்குது மாபெரும் அன்னதானம் போகிறது இந்த கிராமத்தோட வழக்கம். எங்களுக்கு வந்து வயிறார எல்லாரும் மனசார சாப்பிட்டு போகணும். எங்களை பொறுத்தளவுக்கு அதான் வெள்ளக்கல்லை பொறுத்தளவுக்கு.
பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த கிடா வெட்டு நடத்துவோம்.
சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதில் வந்து அவங்களோட நேர்த்தி கடனை வந்து நேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ளே வந்து அவங்களுடைய பேர், அவங்க எந்த ஊர்ல இருந்து வராங்க எல்லாரையும் நேம் எழுதி விட்டுட்டு அந்த கிடாயை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கிடா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு முறை பிடிச்சிட்டு ஊருக்குள்ள இருந்து வான வேடிக்கையோட வேடிக்கை போட்டு வெடி போட்டு கொட்டு மேலே எல்லாமே கொட்டிட்டு கொண்டு வந்து முன்னாடி நாளைக்கு கிடா வெட்டுனா இந்த ஊரில் முன்னாடி கொண்டு வந்து கிடா எல்லாம் கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு நைட்டு மறுநாள் வந்து நைட்டெல்லாம் கிடாயெல்லாம் உரிச்சிட்டு மறுநாள் காலையில் வந்து பூஜை கொடுத்துட்டு எல்லா மக்களுக்கும் அன்னதானம் போட்டுருவாங்க.
எல்லாரும் சேர்ந்து நடத்தி நல்லபடியாக கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு மனசார சாப்பிட்டா போதும்.
அவர் நிறையா எங்களுக்கு அது போதும்.
சாப்பிட்டா போதும்.
வெள்ளக்கல் வந்தா நல்லா சாப்பிட்டோம் அது பேரு அது போதும் எங்களுக்கு.
வந்தோம் நல்லா சாப்பிட்டோன்ற
வந்த மக்கள் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக போயிட்டு வரட்டும்.
மதுரை மாவட்டம் vellakkalmuniyandi சாமி கோயில், கலுங்கடி முனியாண்டி சாமி கோயில். முனியாண்டி எவ்வளவு தெரியாதுன்னா இந்த ஊர் மக்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா முனியாண்டின்னு தான் பேர் வைப்பாங்க. எந்த பையன் பிறந்தாலும் ஆம்பளை பையன் பிறந்தா முனியாண்டி, பொம்பளை பிள்ளை பிறந்தா முனியம்மாள். இவன் பேர் முனியாண்டி, இவன் பேர் முனியாண்டி, வீட்டுக்கு எல்லாமே முனியாண்டி தான். இந்த வெள்ளக்கல்லை பொறுத்தளவுக்கு முனியாண்டி எப்பயுமே இருப்பாருங்க கூட.
சாமி வந்து நல்லா துடியான சாமி. கைகள் நாங்கள் வந்து காசு பணத்தை இது வரைக்கும் யார்கிட்ட கேட்டதில்லை. கைகால் சொத்து அந்த மாதிரி கேட்டிருக்கோம்.
அவங்களோட நேர்த்திக்கடன் நிறைவேறினால தான் ஸ்பெஷல் ஆகியே இருக்குது, தவிர வேற எதுனால எல்லா கடவுளோட அருள் தான்.
இது மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் பக்கத்தில் வந்து வெள்ளக்கல்லுப்பா. இது வந்து கலுங்காடி முனியாண்டி சாமி கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 37வது கிடா வெட்டு வைக்கிறோம். இந்த கிடா வெட்டு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த கிடா வெட்டு நடத்துவோம். இந்த கிடா வெட்டு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இப்போ கிடா வெட்டப்போ வந்து கோயிலில் வந்து கிடா வந்து விட்டுட்டு போயிடுவாங்க ஊருக்குள்ளே. அது 2 வருஷம் அது பாட்டுக்கு ஊருக்குள்ளே தெரியும். எல்லா மக்களும் யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. எல்லா மக்களும் ஆதரித்து அது 2 வருஷம் வளர்த்துட்டு அது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பொதுவாக வந்து அன்னதானம் எல்லாம் வந்து பண்ணுவோம்ப்பா. இது மதுரை மாநகராட்சியிலே பார்த்தீங்க அப்போ மதுரை மாநகராட்சிக்கு எல்லா எல்லைக்கு உட்பட்டது. இவ்வளோ பெரிய கிராண்டாக நடக்கிற திருவிழா வந்து இது மட்டும்தான், வேறு எங்கேயுமே கிடையாது. இப்படி மதுரை மாநகராட்சி உட்பட்ட வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலைல நம்ம 9:30 மணி ஸ்டார்ட் பண்ணோம். நைட்டு நம்ம 9:30 மணி எவ்வளோ தூரம் வந்து கறி இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சாப்பாடு எல்லாம் மந்தியெல்லாம் கொடுப்போம்.
கோயிலை பார்த்தீங்கன்னா சாமி வந்து நல்லா துடியான சாமி. கைகள் நாங்கள் வந்து காசு பணத்தை இது வரைக்கும் யார்கிட்ட கேட்டதில்லை. கைகால் சொத்து அந்த மாதிரி கேட்டிருக்கோம். வந்த மக்கள் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக போயிட்டு வரட்டும். யார் எந்த இடத்துல இது ஆரம்ப காலத்துலேருந்து தாத்தையும் பாட்டையும் காலத்துலேருந்து ஒரு சில பிரச்சனைகளான எப்படியோ சாம்பார் சாதத்தில் ஆரம்பிச்சது.
ஸ்பெஷல் இங்க?
அப்போ ஒருத்தர் வந்து ஒரு குட்டியை முத முத விட அதுலேருந்து அப்படியே ஒரு குட்டி விட்டது. இப்போ அதுக்கு மக்கள் வந்து வேண்டி வேண்டி பழிக்க பழிக்க ஆளாளுக்கு வந்து குட்டியை விட்டுருவாங்க. இது வந்து நம்ம ஊர் குட்டி, வெள்ளக்கல் குட்டி கிடையாது. நம்ம சுற்று வட்டார எத்தனை ஊர் இருக்கோ அத்தனை ஊர் குட்டிகள் இதில் இருக்குது.
இதோட சிறப்பு சொல்லுங்க. இத்தனை
இப்போ வந்து இந்த வட்டம் வந்து ஒரு 180 கடை வெட்டியிருக்கோம். இப்போ மக்கள் சாப்பிட்டு இருக்காங்க. இப்போ என்ன எவ்வளோ போன வருஷம் வந்து ஒரு 7 மணி வரைக்கும் ஓட்டினா இந்த வட்டம் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் சாப்பிட விட்டு மக்கள் நம்ம வெள்ளக்கல்ல வந்து முனியாண்டி கோயில் கடை வெட்டு ரொம்ப ஸ்பெஷல்.
வெள்ளை
இது ஒன்று 2 வருஷத்துக்கு ஒரு ஆட்டை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவோம். யார் ஜாதி மதம் எதுவும் பார்க்க மாட்டோம்.
மதுரையோட சிறப்பு வந்து மதுரையை உள்ள சுற்றி இருக்கிற கிராமங்க தான். அப்படி கிராமத்தில் முதல் முதல்ல இருக்கிற கிராமம் வந்து இந்த வெள்ளக்கல் கிராமம். மாபெரும் அன்னதானம் போகிறது இந்த கிராமத்தோட வழக்கம். எங்களுக்கு வந்து வயிறார எல்லாரும் மனசார சாப்பிட்டு போகணும். எங்களை பொறுத்தளவுக்கு அதான் இந்த வெள்ளக்கல்லை பொறுத்தளவுக்கு எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நேர்த்தி கடனை கிடா விடுவாங்க. 2 வருஷம் ஒரு தடவை தான் வெட்டுவாங்க கிடா. இந்த வெள்ளக்கல் கிராம பொதுமக்களுக்கு எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டு போகணும், சுற்றி உள்ள மக்கள் எல்லாமே.
இது எதனால ஸ்பெஷல்? 37 வருஷமா என்ன பண்ண
எதனால ஸ்பெஷல்னா அவங்களோட நேர்த்தி கடன் நிறைவேறனால தான் ஸ்பெஷல் ஆகியே இருக்குது, தவிர வேற எதுனால எல்லா கடவுளோட அருள் தான். அவங்க ஒவ்வொரு நேர்த்தி கடன் நேர்ந்துறாங்களே. இப்போ நீங்கள் வரீங்க ஒரு நேர்த்தி கடன் வைக்கிறீங்க, அடுத்த வருஷம் செய்வீங்களே, அந்த மாதிரி பல்மடங்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறதுக்கு.
இந்த ஆடு கெடா வெட்டு விருந்து அன்னதானம் இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது?
2 வருஷத்துக்கு ஒரு தடவை. இந்த 2 வருஷம் ஒரு வருஷம் கேட்பதுக்குன்னா நம்ம குட்டியில வளரணும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன குட்டியை விட்டுட்டு போவீங்க, அந்த குட்டி வளரணும்ல. அந்த குட்டி வளர்ந்தாதான் உங்களுக்கு 2 வருஷம் ஒரு தடவை குட்டி வெட்டுற கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அன்னதானத்துக்கு வந்து அரிசி அந்த ஜாமான் எல்லாமே சுற்றி உள்ள மதுரை மாவட்டத்தில் இருக்க எல்லா மக்களும் அன்னதானத்துக்கு கொடுத்து எல்லா பேரும் வந்துருவாங்க.
எல்லாருமே இங்க வந்துருவாங்க.
நைட்டு 10 மணி வரைக்கும் பந்தி நடக்கும் உங்களுக்கு. 10 மணி வரைக்கும் தடையே இல்லாமல் சாப்பாடு ஓடிக்கே தான் இருக்கும். யாருமே சாப்பிடாம போக முடியாது. வெளியே சாப்பிட்டு தான் எல்லாரும் வெளியே போக முடியாது. இந்த வெள்ளக்கல்ல வந்துட்டா முன்னாடி வெளியே வந்துட்டாங்க சாப்பிடணும். நீங்கள் எப்படி இவ்வளோ கூட்டத்தில் உங்களை கூப்பிட்டு சாப்பிட விட்டோம், அதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் சாப்பிட விடுவோம்.
எல்லாருக்கும் கெடா விருந்து உறுதி.
எல்லாத்துக்கும் கிடா வந்து வந்து யாரும் சாப்பிடாம வெளியே போகக்கூடாது. எங்களை பொறுத்தளவுக்கு வெள்ளக்கல் வந்தால் வயிறார சாப்பிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்குது.
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க. வேற
எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. எல்லா ஊரும் யார் என்னன்னு தெரியாது. எங்களுக்கு தேவை வந்து சாப்பிடணும், அது மட்டும் தான் எங்களோட பொறுத்து. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் நைட்டு 10 மணி வரைக்கும் பந்தி வேலைக்கு தான் இருக்கோம். விடிய விடிய கடா விட்டுனாங்க. இந்த அண்ணன் இருந்தார், எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. மதுரை மாவட்டம் vellakkalmuniyandi சாமி கோயில், கலுங்கடி முனியாண்டி சாமி கோயில்.
முனியாண்டி அவ்வளவு திட்டியானாரு.
முனியாண்டி எவ்வளோ தெரியாதுன்னா இந்த ஊர் மக்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா முனியாண்டின்னு தான் பேர் வைப்பாங்க. எந்த பையன் பிறந்தாலும் ஆம்பளை பையன் பிறந்தா முனியாண்டி, பொம்பளை பிள்ளை பிறந்தா முனியம்மாள். அந்த சாமி பேர் வச்சுட்டு தான் இந்த ஊர்ல அடுத்த பேர் செகண்ட் பேர் வச்சுக்கிறாங்க. பேரே துடியான சாமி. வீட்டுக்கு முத பேரு முனியாண்டி தான். என் பேர் முனியாண்டி, இவன் பேரு முனியாண்டி, வீட்டுக்கு எல்லாமே முனியாண்டி தான். இந்த வெள்ளக்கல்லை பொறுத்தளவுக்கு முனியாண்டி எப்பயுமே இருப்பாருங்க கூட.
வீட்டில் மொத பிள்ளை தலைப்பிள்ளை எப்பயுமே ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டாலே அவங்க பேர் தங்க முனியாண்டி, முனியாண்டி தான் பேரே வைப்பாங்க.
தலைப்பிள்ளை எப்பயுமே முனியாண்டி தான், முனியாண்டி தான். பொம்பளை பிள்ளை பிறந்தா முனியம்மா, அந்த மாதிரி தான்.
அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.
அக்கா வணக்கங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? 37 வருஷமா சொல்லிடுறேன் அன்னதானம்.
நல்லா இருக்கோம். இந்த கோயில் வந்து எப்படின்னா நம்ம சுற்றுவட்டாரம் எல்லாத்துலேயுமே நல்லா துடியான சாமி. எல்லாரும் வந்து வருஷம் பூரா கெடா விட்டு போவாங்க. அது போக வெள்ளி செவ்வாய் எல்லாமே கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100 150 கூடைக்கு மேலே வெட்டி எல்லாமே பொதுவாக வளர்த்து எல்லாம் பாதுகாத்து வச்சு தான் நம்ம கிடா வெட்டு பொதுவாக தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஊர் சார்பாக எல்லாம் நல்லா சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம இந்த ஊர் பாகுபாடு பிரிவினை இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஊர் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற மாதிரி தான் வரும். எல்லாரும் சேர்ந்து நடத்தி நல்லபடியாக கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு மனசார சாப்பிட்டா போதுன்றாங்களே, வயிறு நிறையா சாப்பிட்டா போதும் எங்களுக்கு.
அவர் நிறையா எங்களுக்கு அது போதும்.
அதுதான் வெள்ளைக்கல்லுக்கு வந்தோம் நல்லா சாப்பிட்டோன்ற பேர் இருந்தால் போதும் எங்களுக்கு, அது போதும்.
வெள்ளைக்கல் வந்தா நல்லா சாப்பிட்டோம், அது பேரு அது போதும் எங்களுக்கு. 4 பேர் வயிறாறு நிறைஞ்சா போதும், அது போதும் எங்களுக்கு.
அதுக்காக தான்.
வேற எது?
ஸ்ரீ கலுங்கடி முனியாண்டி கோயிலில் வந்து ஆண்டுக்கு 2 முறை வந்து இந்த கோயிலில் வந்து கிடா வெட்டி அன்னதானம் போடுவாங்க எல்லா மக்களுக்கும். இந்த ஊரினுடைய சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதில் வந்து அவங்களோட நேர்த்தி கடனை வந்து நேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ளே வந்து அவங்களுடைய பேர், அவங்க எந்த ஊர்ல இருந்து வராங்க எல்லாரையும் நேம் எழுதி விட்டுட்டு அந்த கிடாயை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கிடா வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பிடிச்சிட்டு ஊருக்குள்ள இருந்து வான வேடிக்கையோட வேடிக்கை போட்டு வெடி போட்டு கொட்டு மேலே எல்லாமே கொட்டிட்டு கொண்டு வந்து முன்னாடி நாளைக்கு கிடா வெட்டுனா இந்த ஊர்ல முன்னாடி கொண்டு வந்து கிடா எல்லாம் கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு நைட்டு மறுநாள் வந்து நைட்டெல்லாம் கிடாயெல்லாம் உரிச்சிட்டு மறுநாள் காலையில வந்து பூஜை கொடுத்துட்டு எல்லா மக்களுக்கும் அன்னதானம் போட்டுருவாங்க. எல்லாரும் வந்ததுக்கும் நன்றி, lavanya வந்ததுக்கும் நன்றி.